வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்த ஃபாரின் பொண்ணு அனாமிகாவை பார்த்து சாரதா சத்தமா, ஏண்டி பொண்ணே, யார் நீ, யார் வேணும், என் வீட்டு முன்னாடி வந்து நின்னு இருக்க அப்படின்னு சாரதா கேட்டாங்க. சாரதாவை பார்த்ததும் Anamika குண்டா குள்ளமா இருக்காங்க. ரமேஷோட அம்மா இவங்க தானோ? அப்படின்னா இவங்க என்னோட மாமியார் அப்படின்னு மனசுக்குள்ளார Anamika நினைச்சிட்டு இருக்கும்போது சாரதா இன்னும் சத்தமா, ஏ பொண்ணே, ஒன்னதான் கேட்டுட்டே இருக்க, பொம்மை மாதிரி நிக்கிற, உன் கண்ணுக்கு நான் மனுஷி மாதிரி தெரியலையா என்ன? நல்லா தெரியுதே அத்த, நான் உங்க ஃபாரின் மருமக, என் பேரு Anamika. ரமேஷ் அதான் உங்க புள்ள வீட்ல இருக்காரா, எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டதும் சாரதா வேகமா திரும்பி பார்த்து, என்னங்க டே ரமேஷா இங்க வாங்க அப்படின்னு சத்தமா கத்துனாங்க. அப்போ ரமேஷும் பிரசாதும் சத்தத்தை கேட்டு டென்ஷன் ஆகி வெளியே ஓடி வந்தாங்க.
என்ன ஆச்சு சாரதா? என்ன ஆச்சு? எதுக்காக கத்துன? ஏதாவது பேய் கீய் வந்துருச்சா என்ன?
பேய்க்கு பயப்படுறவளா நானு, சொல்லுங்க.
அட ஆமா, ஒரு பேய பார்த்து இன்னொரு பேயி எங்கேயாவது பயந்த கதை இருக்கா? சரி, எதுக்காக கத்துன? ஆமாமா, எதுக்காக காது கிழிய கத்துனீங்க?
அந்த பொண்ண பாருங்க, மருமகங்கறா, பாக்கறதுக்கு வேற வெளிநாட்டு பொண்ணு மாதிரியே இருக்கு அப்படின்னு சொன்னதும் பிரசாதும் ரமேஷும் மாடர்னான ட்ரெஸ்ல இருந்த அனாமிகாவை பார்த்தாங்க. அவள ரமேஷ் பார்த்ததே இல்ல. அவள முன்ன பின்ன எப்பவும் தெரியாது.
யார் நீங்க? என்ன வேணும்?
அப்படின்னு கேட்ட உடனேயே Anamika ரமேஷ பார்த்து மனசுக்குள்ளார, ஓஹோ நீதான் ரமேஷா, போட்டோல அவ்வளவா நல்லா இல்ல, ஆனா நேர்ல நல்லாதான் இருக்க, அரவிந்த் சுவாமி மாதிரி இருக்க அப்படின்னு நினைச்சு வெக்கப்பட்டா. என்ன ரமேஷ் இது, நான் தான் உன்னோட வைஃப் அனாமிகாங்க, என்ன மறந்து போயிட்டீங்களா, அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் பிரசாத் ரமேஷ திரும்பி பார்த்தாரு.
ஐயோ அப்பா, என்ன நீங்க என்ன இப்படி பாக்குறீங்க? இந்த Anamika யாருன்னு எனக்கு தெரியாது, என்ன நம்புங்க.
என்ன முன்ன பின்ன தெரியாது, ஆனா என் பேரு மட்டும் எப்படி தெரிஞ்சது? இந்த அனாமிகாவை பார்த்ததில்லன்னு பேரோட சொல்றியே, கேளுங்க மாமா.
அதானே, அந்த பொண்ணு சொன்னதும் வாஸ்தவம் தான். அந்த பொண்ண உனக்கு முன்ன பின்ன தெரியாது, அவ பேரு மட்டும் எப்படி தெரிஞ்சது? சொல்லுடா ரமேஷா. ஐயோ அப்பா, இப்பதானப்பா அந்த பொண்ணு என் பேரு அனாமிகான்னு சொன்னா, அதுக்குள்ள நீங்க மறந்துட்டீங்களா? இந்த பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாது, என்ன நம்புங்க, உண்மையதான் சொல்றேன். நம்புறேன்டா கண்ணா, இந்த பொண்ணு நம்ம வீட்ல வந்து நிக்கறா. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எந்த பொண்ணும் நம்ம வீட்டுக்கு வந்து கண்ணீர் விட்டது இல்லையே.
அதுக்காக அமெரிக்கால இருந்து வந்த இந்த பொண்ண நம்ம வீட்டு மருமகளாக்க போறீங்களா? நான் ஒத்துக்க மாட்டேன். நம்ம புள்ள எப்ப அமெரிக்கா போனா நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்லுங்க.
அதுவும் உண்மைதான் சாரதா. ஏம்மா, என் புள்ள அமெரிக்காக்கு போனதே இல்ல. அப்புறம் என் புள்ளைய எப்படி தெரியும்?
அப்படின்னு கேட்டதும் Anamika கொஞ்சம் டென்ஷன் ஆனா. மனசுக்குள்ளார, அடடே, இந்த அங்கிள் குட்டியா இருந்தாலும் மூளை கெட்டியா இருக்கே, லாஜிக்கெல்லாம் கேக்குறாரு, இப்ப நம்ம என்ன சொல்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சாரதா நடுவுல பேசுனாங்க. நம்ம புள்ளைக்கு ஒரு செல்ல பேர் வச்சதும் இந்த பொண்ண நம்ம மருமகளாக்கிடுவீங்களா நீங்க அப்படின்னு சாரதா கோபமா கேட்டாங்க.
சரிதான். ஏம்மா பொண்ணு, என் புள்ள உன்ன காதலிச்சான்னா எங்க ரெண்டு பேரோட பேரையும் உன்கிட்ட சொல்லிருப்பானே, கொஞ்சம் எங்க பேரை சொல்லு.
உங்க பேரு பிரசாத் அங்கிள், இவங்க பேரு சாரதா. எந்த கண்ட்ரியா இருந்தாலும் ஒரு பொண்ணு வீடு ஏறி வந்து இவர் தான் என் புருஷன்னு சொல்லுவாளா? நீங்க அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் பலமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. Anamika சொல்றதும் ஒரு வகையில நிஜம்தான்னு தோணுச்சு.
இங்க பாருமா, முதல்ல நீ வீட்டுக்குள்ள வா. எதுவா இருந்தாலும் உள்ள வச்சு பேசிக்கலாம், வெளியே எதுக்கு?
அப்படின்னு சொன்னதும் Anamika வேகமா வீட்டுக்குள்ளார போயிட்டா. என்னங்க இது?
எனக்கும் ஒன்னும் புரியல சாரதா. ஆனா ஒண்ணு, இவ தான் நம்ம மருமக பொண்ணு.
அப்படின்னு சொல்லி பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. மருமகளா வந்திருக்கிற இந்த பொண்ணு கையால எல்லா வேலையும் கொடுத்து எதுக்காக இந்த நாடகத்தை ஆடுறாள்னு தெரிஞ்சுக்கணும். உன்னை நான் நம்புறேன்டா அப்படின்னு சொல்லி சாரதா ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போனாங்க. Anamika வீட்டை சுத்தி பார்த்தா. ஏண்டிமா இப்படி பாக்குற? இது உங்க வீடுதான். நான் போனதுக்கு அப்புறமா இந்த வீடு என் புள்ள ரெண்டையும் நீ தானே பாத்துக்க போற. உனக்கு இங்க இருக்கிற எல்லாத்தையும் சொல்லித்தரேன். நான் போனதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற எல்லாத்தையும் ஒரே ஆளா நீ தானே பாத்துக்கணும். அது சரி அத்த, போறேன் போறேன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, எந்த ஊருக்கு போறீங்க? போறதுன்னா டிக்கெட்டை வாங்கிட்டு பரலோகம் போறது. அப்படியா அத்த? நாங்க டிக்கெட் எடுத்து ஃபாரின் தான் போவோம். சரி, எப்ப சாக போறீங்க அப்படின்னு Anamika கேட்டதும் சாரதா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஒரே குழப்பமா மருமகளையே பார்த்தாங்க. மருமக அப்பாவியா இருக்காளா இல்ல புத்திசாலித்தனமா நம்மள கிண்டல் பண்றாளா அப்படின்னு அவங்களுக்கு புரியல. சொல்லுங்க அத்த, நீங்க எப்ப சாக போறீங்கன்னு சொன்னா அதுக்கு முன்னாடியே நான் எல்லா ஏற்பாடும் செய்வேன்ல. அதான் அத்த, உங்கள பாடையில கூட்டிட்டு போவாங்க இல்லையா, அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு பல்லக்குல ஏத்திட்டு போறவங்களுக்கு முன்பணம் தரணும். உங்களை எரிக்கிறதா புதைக்கிறதான்னு பேசணும். எரிக்கிறதா இருந்தா கட்டையெல்லாம் வாங்கணும்ல. அப்படி இல்ல, குழியில தான் போட்டு உங்களை புதைப்பாங்கன்னா மயானத்துக்கு போய் பணம்லாம் கட்டணும்ல. ஏகப்பட்ட வேலை இருக்கு அத்த. சோ என்னைக்கு சாக போறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு Anamika சொன்ன விஷயத்த கேட்டு சாரதாக்கு நெஞ்சு வலியே வரும் போல இருந்தது. ஆ அத்த, இந்த வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு உங்க புள்ள பொறுப்பை என் கையில கொடுத்துட்டு அப்படியே சாவி கொத்தியும் கொடுத்துட்டு செத்துட்டா கடமை முடிஞ்சுதா அத்த அப்படின்னு Anamika கேட்டதும் சாரதா மனசுக்குள்ள, இவ ஃபாரின்ல இருந்து வந்த முயல் குட்டின்னு நினைச்சேன், ஆனா இல்ல, அங்கிருந்து கிளம்பி வந்த புலிக்குட்டி. இவள்கிட்ட வச்சுக்கிட்டா சூடான சாம்பார்ல கைய விட்டு ருசி பாக்குற மாதிரி எதுவும் தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ள வந்து என்னை எரிக்கிறதா புதைக்கிறதான்னு விட்டா அவளே பண்ணிடுவா போலயே அப்படின்னு சாரதா மனசுக்குள்ளே குமுறுனாங்க. அதுக்குள்ள Anamika, சொல்லுங்க அத்த, உங்க பேர்ல ஏதாச்சும் இங்க சொத்து இருக்கா? எதுக்குமா கேக்குற? எதுக்கும் சொல்லுங்க அத்த. போறேன் போறேங்கிறீங்கல்ல, ஒருவேளை நீங்க போயிட்டீங்கன்னா டேட் ஒருவேளை கன்ஃபார்ம் ஆகாம பொசுக்குன்னு ஒரு நாள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எதையும் எழுதி வாங்க முடியலையேன்னு அப்புறம் வருத்தப்படக்கூடாதுல்ல. நீங்க போனதுக்கு அப்புறம் எது எது யார் யாருக்கு சேரணும்னு இப்பவே சொல்லிடுங்க. என்னடி மணி, விட்டா இன்னைக்கே என்னை எரிச்சிருவ போல இருக்கே. அந்த கடவுள் என்னை என்னைக்கு கூப்பிடுறானோ அப்பதான் போவேன். சரி வராது. இன்னும் கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசினா நீயே என்ன அனுப்பி வச்சிருவ. உயிரோட இருக்கும்போதே மூக்குல பஞ்ச வச்சு பாடையில ஏத்தி விட்டா நீயே டான்ஸ் ஆடி என்னை கொண்டு போய் புதைச்சிருவ போல இருக்கே. அது இல்ல அத்த அப்படின்னு சொல்லும்போது சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. வாய மூடு, எதுவும் பேசாத அப்படின்னு சொன்னதும் உடனே Anamika மாமியாரோட வாய போய் மூடினா. அவ்ளோதான், சாரதா பொறுமையை இழந்துட்டாங்க. அவளை புடிச்சு ஒரு தள்ளு தள்ளி விட்டாங்க. Anamika தள்ளி போய் நின்னா. என்னடி பண்ற, இப்பவே என்ன கொல்ல பாக்குறிய? ஐயோ அத்த, நீங்க தானே வாய மூடுனீங்க. ஒருவேளை பக்கவாதம் வந்துருச்சோன்னு நினைச்சு உங்க வாய நான் மூடுனா அத்த. சரியா போச்சு போ. நான் சொன்னது உன் வாய மூடுடின்னு. என்ன சொன்ன? எனக்கு பக்கவாதம் வந்துருச்சா? சாரி அத்த. சரி சரி சொல்லுங்க. எப்படியும் நீங்க போறது முடிவாயிடுச்சு இல்லையா? எனக்கு எல்லா வேலையும் சொல்லி தரேன் நீங்களே. கமான் கமான், சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க. இத சொன்னிய நல்ல வார்த்தை, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி சாரதா Anamika வை முதல்ல தோட்டத்துல இருந்த கிணத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க ஏகப்பட்ட துணி இருந்தது. அது எல்லாத்தையும் Anamika பார்த்தா. அப்போ அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான்.
அம்மா, இந்த வேலையெல்லாம் அவளுக்கு நீ அனாவசியமா சொல்லித் தரமா. அவ முதல்ல யாருன்னே எனக்கு தெரியாது. பத்தாதுக்கு அவ மருமகளும் கிடையாது.
கொஞ்சம் பொறுமையா இருடா, அவ வாயாலேயே இதெல்லாம் சொல்ல வைக்கிறேன். முதல்ல இங்கிருந்து கிளம்பு. ஐயோ ரமேஷ், அத்தை இன்னைக்கோ நாளைக்கோ போக இருக்காங்க. அதனால இந்த வேலையெல்லாம் சொல்லிக் கொடுக்கறாங்க. நான் கூட இது எல்லாத்தையும் கத்துக்கிறேன். அத்தைய நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, நான் நல்லபடியா வேலையெல்லாம் கத்துக்கிறேன் அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ் அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு கோபப்பட்டான். Anamika கன்னத்திலே அரைஞ்சிட்டான்.
ஏதோ தெரியாத பொண்ணுன்னு பார்த்தேன். எங்க அம்மாவை போய் சாக போறாங்க சாக போறாங்கன்றியே, முதல்ல யார் நீ? எங்க வீட்டை விட்டு வெளியே போ
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் சுதர்ஷனை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க கிட்ட வந்தாரு. சுதர்ஷன் சாரதாவை பார்த்து வணக்கம் சொன்னாரு.
Please forgive me sister. இவ என்னோட பொண்ணு Anamika. நாங்க ஃபாரின்ல இருந்தாலும் அவளுக்கு இந்த கிராமத்து மேல ஒரு மோகம். கிராமத்து பையனை கட்டிக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆகணுங்கிறது அவ ஆசை. அப்போ நமக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லைன்றதுனால
அதனால நான் மேட்ரிமோனில ரமேஷோட ப்ரொஃபைல பார்த்தேன். எல்லா வகையிலயும் எனக்கு பிடிச்ச மாதிரி ரமேஷ் இருந்தாரு. இந்த நாடகத்தை நான் பிளான் பண்ணி உங்க வீட்டுக்கே மருமகளா வந்தேன் அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் பெருமூச்சு விட்டாங்க.
இங்க பாருங்கம்மா, என் பொண்ண உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க வீட்டு மருமகளா ஆக்குங்க. இல்லன்னா அவ கனவு நிறைவேறலங்கிற நிராசையோட திரும்பவும் அமெரிக்காவுக்கே நாங்க போறோம்.
அப்படின்னு சுதர்ஷன் சொன்னதும் சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறத Anamika பார்த்துட்டு ரொம்ப சோகமாயிட்டான். வாங்க டாடி, நம்ம மறுபடியும் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொன்னான். அப்போ சாரதா அவங்க கிட்ட பேசுனாங்க. ஏன் மருமகளே, நான் போயிட்டதுக்கு அப்புறம் என் வீட்டையும் என் புள்ளையும் யார் பாத்துக்குவா சொல்லு? நான் பாத்துக்கிறேன் அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
அப்புறம் எதுக்கு யோசிச்சுக்கிட்டு உடனடியா ஐயர வரவழைங்க. நல்ல முகூர்த்தமா பாக்கலாம். ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சா இதே வீட்ல Anamika மருமகளா எல்லா பொறுப்பையும் ஏத்துப்பா.
அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல நாள் அதுவுமா ஐயரை வரவழைச்சு Anamika க்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் பண்ண முகூர்த்தம் குறிச்சாங்க. அதே மாதிரி குறிச்ச முகூர்த்தத்துல பிரம்மாண்டமா கல்யாணமாச்சு. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். உங்க வியாபாரத்துக்கு தேவையான சூட்சமங்கள், ஐடியாக்கள் எல்லாமே வழங்கப்படும் அப்படிங்கிற போர்டு இருந்த வீட்டுக்கு Anamika வந்துகிட்டு இருந்தா. கதவு திறந்து இருந்துச்சு. ஆனா அந்த வீட்டுக்காரர் கிரி அங்க இல்ல. அப்போ சத்தமா, கிரி ஐயா, ஐயா கிரி இருக்கீங்களா அப்படின்னு சத்தம் போடும்போது கிரி வீட்ல இருந்து வெளியே வந்தாரு. Anamika வை பார்த்தாரு.
என்னம்மா Anamika, இங்க வந்திருக்கியே, என்ன விஷயமா?
நீங்க வியாபாரத்துக்குண்டான ஐடியாக்கள், சூட்சமங்கள்லாம் சொல்லுவீங்கல்ல?
அதுக்காக தான் இந்த போர்டை வச்சிருக்கம்மா. ஆனா நீ எதுக்காக வந்திருக்க அத முதல்ல சொல்லு. உனக்கு என்னம்மா வேணும்?
உங்களுக்கு எனக்கு சின்னதா ஒரு பானிபூரி கடை இருக்குன்னு தெரியும் இல்லையா?
தெரியும். இப்போ உன் பானிபூரி வியாபாரத்துக்கு வந்த பிரச்சனை என்னம்மா?
அது என்னோட பானிபூரி கடைக்கு பக்கத்துல ரெண்டு பானிபூரி கடை வந்திருக்குங்க அப்படின்னு சொன்ன உடனேயே கிரிக்கு விஷயம் என்னன்னு முழுசா புரிஞ்சுது. உடனே அவரு நடுவுல வந்து,
நீ இப்ப எதுவுமே பேச வேண்டாம்மா. எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. அந்த ரெண்டு பானிபூரி கடை வந்ததால உன்னோட வியாபாரம் இப்போ குறைஞ்சிருச்சு, அதானே?
அது மட்டும் இல்ல கிரி ஐயா, எங்க பானிபூரி வியாபாரம் நல்லபடியா போகுதோ அங்க கடைய போடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஐடியா கொடுத்ததே நீங்க தானாமே அப்படின்னு சொன்ன உடனேயே கிரி அதிர்ந்து போயிட்டாரு. உடனே அவரு,
அடடே, ஒருத்தருக்கு லாபத்தை கொண்டு வர்ற வியாபாரம் இன்னொருத்தருக்கு நஷ்டத்தை கொண்டு வந்திருக்கு. பரவாயில்ல, மத்தவங்க நஷ்டம் நமக்கு வருமானத்தை கொடுக்குது
அப்படின்னு நினைச்சு சும்மா வெளியில மட்டும் Anamika கிட்ட,
சரிம்மா, இப்போ விழுந்து கிடக்குற உன்னோட பானிபூரி வியாபாரம் நல்லபடியா எழுந்து ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்கணும், அதானே உன் ஆசை?
அவ்ளோதான் கிரி ஐயா, இது வரைக்கும் இருந்த மாதிரி மறுபடியும் என்னோட பானிபூரி வியாபாரம் நல்லபடியா நடக்கணும்.
லாபம் கொடுக்கற ஐடியாக்களை நான் தரேன், அதுக்காக தானம்மா கடைய வச்சிருக்கேன். ஆனா ஒண்ணு, அந்த ஐடியாக்கள் எல்லாமே ரொம்ப விலை அதிகமாச்சேம்மா. ஆனா அந்த விலைய உன்னால கொடுக்க முடியுமா
அப்படின்னு அவரு சந்தேகப்படும் போது அத Anamika குழப்பமா பாத்துட்டு இருந்தா. வீட்ல இருந்த மாமியார் சாரதா, ஸ்கூலுக்கு போன குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகணும், இந்த மருமக என்னவோ அந்த கிரிய பாத்துட்டு வரேன்னு போனவ போனவ தான், இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்க ரமேஷ் வந்தான்.
என்னாச்சுமா, ஏன் ஒரே கலவரப்பட்டுக்கிட்டு இருக்க?
பசங்களுக்கு சாப்பாடு குடுக்கற நேரம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு லஞ்ச் கொடுக்கணும்பா. மருமக என்னவோ அந்த கிரி வீட்டுக்கு போனா மணி ஆயிட்டே போகுது, இன்னும் ஆளை காணோம்.
சரி பரவாயில்லம்மா, அந்த லஞ்ச் பாக்ஸ் என்கிட்ட கொடு, நான் ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிப்பா அப்படின்னு சாரதா குழந்தைங்களுக்காக கட்டி வச்சிருந்த சாப்பாடை கொண்டு வந்து ரமேஷ் கிட்ட கொடுத்தாங்க. ரமேஷ் அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு வீட்ல இருந்து கிளம்பி போனான். கிரி Anamika வை பார்த்து,
சொல்லுமா Anamika, இப்ப நான் கொடுக்க போற ஐடியா ரொம்ப விலை அதிகமானது. அந்த விலைய நீ கொடுப்பியா இல்லையா?
இப்ப மட்டும் நீங்க எனக்கு சரியான ஐடியாவை குடுக்கலன்னு வைங்க, நேரா எங்க அத்தை கிட்ட போய், அத்த அத்த, நம்ம பானிபூரி வியாபாரம் படுத்ததுக்கு காரணம் இந்த கிரிதான்னு போய் சொல்லுவேன். அப்புறம் இருக்கு உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செலவு அப்படின்னு Anamika சொன்னதும் கிரிக்கு உதற ஆரம்பிச்சிருச்சு, பயம் வந்துருச்சு. என்ன சொல்ற கிரி, காஸ்ட்லியான ஐடியா குடுக்கறியா இல்ல நீ ஏன் செலவு பண்ணிக்கிறியா? எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகேப்பா அப்படின்னு Anamika சொன்னதும் கிரி பயந்து போயிட்டான்.
வேண்டாமா வேண்டாம், உன் மாமியார்கிட்ட மட்டும் போகாத, நானே உனக்கு ஐடியா கொடுக்குறேன். அதை விட்டுட்டு எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் நான் போய் செலவு பண்ண ரெடியா இல்ல.
அப்ப லேட் பண்ணாம எனக்கு ஐடியா கொடு.
இங்க பாருமா Anamika, நான் சொல்றத ஜாக்கிரதையா கேளு, யார்கிட்டயும் சொல்லாத. இப்ப நான் சொல்ல போறது யாரும் பார்க்காத மாதிரி பாத்துக்கோ. இது யாரும் இல்லாதப்பதான் செய்யணும். அப்புறம் பாரு உன் பானிபூரி வியாபாரம் எவ்வளோ ஜோரா போகுதுன்னு.
சீக்கிரமா அந்த ஆலோசனை என்னன்னு சொல்லு கிரி.
மளிகை கடைக்கு போய் 1 கிலோ மிளகா பொடி வாங்கு. ஒரு வண்டியில போய் தண்ணில 1 கிலோ காரப்பொடிய கலந்துரு. பானிபூரி சாப்பிட வந்தவங்க அந்த தண்ணிய குடிச்சு அந்த கடைக்காரனை திட்டிக்கிட்டே வியாபாரம் கொடுக்காம போயிடுவாங்க.
இப்படி ஐடியா கொடுத்த கிரிய Anamika மேலையும் கீழையும் பார்த்தா. அந்த கிரியோ Anamika வை பார்த்து ஹி ஹின்னு சிரிச்சான். இங்க வீட்டு முன்னாடி இருந்த பானிபூரி வண்டிய பிரசாத் கழுவிட்டு இருந்தாரு. அங்க சாரதா வந்தாங்க. என்னங்க, பானிபூரி வியாபாரம் சரியா போகலன்னு மருமக வண்டி ஏற கட்டியிருக்கா, அத நீங்க போய் கழுவிட்டு இருக்கீங்களே.
அந்த வண்டிய கழுவாம அப்படியே போட்டா எப்படி சாரதா? வீட்ல வேல இல்லாதவங்களையும் இப்படி தான் ஒதுக்கி வச்சிருவீங்களா? இவ்ளோ நாளா நமக்கு இது சோறு போட்ட வண்டி சாரதா.
நான் ஒன்னும் அப்படி சொல்லலங்க. ஆனா நம்ம மருமகளுக்கு என்னவோ இந்த பானிபூரி வியாபாரத்துல ஒரு விரக்தி வந்துருச்சு. அதனால தான் ஒரு வாரமா வண்டிய எடுக்கல. நீங்களும் தானே பாத்துக்கிட்டு இருந்தீங்க.
நானும் கவனிச்சேன் சாரதா. இன்னைக்கு இது விஷயமா மருமக கிட்ட பேசணும்னு நினைச்சேன். வீட்ல இருக்காளா? இருந்தா வர சொல்லு.
மருமக வீட்ல இல்லங்க. இந்த பிசினஸ பெருக்கறதுக்காக அந்த ஐடியா கிரி கிட்ட போயிருக்கா.
அவன் பொழைக்கிறதுக்கு அவனுக்கே ஐடியா தெரியல. அதுல எப்படி மத்தவங்களுக்கு அவன் ஐடியா கொடுப்பான்?
மருமகளோட முயற்சிய நம்ம ஏன் தடுக்கணும்? அவ என்ன பண்றாளோ பண்ணட்டும்.
அப்படின்னா என் முயற்சிய நீ தடுக்காம இங்கிருந்து போறியா கொஞ்சம்?
அப்படின்னு சொல்லிட்டு வண்டிய கழுவிட்டு இருந்தாரு பிரசாத். சாரதா மனசுக்குள்ளாரையே திட்டிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இந்த பக்கம் அசடு வழிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்த கிரி கிட்ட, சொல்லுங்க, ஒரு வண்டில 1 கிலோ காரப்பொடிய கலக்கணும் நீங்க, அப்புறம் ரெண்டாவது வண்டில என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க?
இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. இன்னொருத்தவங்கிட்ட போயி அவன்கிட்ட நைஸா பேசி அவன் பூரி எல்லாத்தையும் தண்ணில போட்டுரு. அப்புறம் என்ன, யாரும் தண்ணில ஊறின பூரிய சாப்பிட மாட்டாங்க. மிச்சம் இருக்கிறது உன் வண்டி மட்டும்தானே. எல்லாரும் சேர்ந்து உன் கடைக்கே வியாபாரம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீ தான் ராஜா, நீ தான் மந்திரி. ஐடியா எப்படி இருக்கு?
அப்படின்னு கிரி கேட்டதும் அனாமிகாக்கு பயங்கரமான கோவம் வந்துச்சு. கிரிய எதுவும் சொல்லல. அங்கிருந்து போய் போர்டை எடுத்து தரையில போட்டு அத மிதி மிதின்னு மிதிச்சா. அது எல்லாத்தையும் பார்த்த கிரி எதுவுமே பண்ணாம மௌனமா நின்னுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் Anamika அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு போயிட்டா. மருமகளே, போன வேலை ஆச்சா? அந்த கிரி உனக்கு என்ன ஐடியாவை கொடுத்தான்? எந்த ஐடியாவும் கொடுக்கல அத்த. ஒரு வகையில நம்ம வியாபாரம் நஷ்டமாகறதுக்கு அந்த கிரி கொடுத்த ஐடியா கூட ஒரு காரணமா இருந்திருக்கு. அப்படின்னா நம்ம பானிபூரி கடை பக்கத்துல 2 பானிபூரி கடை வந்ததுக்கு காரணம் அந்த கிரி சொன்ன ஐடியா தானா? ஆமா அத்த. அப்படியா? அப்ப நம்ம பானிபூரி வியாபாரம் என்னம்மா? கிரி வீட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வர்ற வழியில எனக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சது அத்த. என்ன ஐடியாம்மா அது? இது சம்மர் இல்லையா? ஆமா. சம்மருக்கு என்ன ஸ்பெஷல்? ஒண்ணு இல்லம்மா, நிறைய இருக்கு. ஆனா எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கிறது தர்பூசணி பழம். ஆமா அத்த, நான் இப்போ அந்த தர்பூசணி பானிபூரி வியாபாரத்தை தான் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். பரவாயில்லையே மருமகளே, உன் மூளையும் என் மூளை மாதிரி வேலை செய்தே. இப்ப தாமதிக்காம வாட்டர் மெலன் பானிபூரிய ஆரம்பி. சரிங்க அத்த, ஆனா தர்பூசணி எல்லாம் வாங்க பணம் வேணுமே, கொஞ்சம் தரீங்களா? அப்படின்னு Anamika கேட்டதும் சாரதா உடனடியா போய் பணத்தை எடுத்துட்டு வந்து அவ கையில கொடுத்தாங்க. சரிங்க அத்த, நான் போய் தர்பூசணி பழம் வாங்கிட்டு வரேன். நீங்க பானிபூரி வண்டிய கழுவி சுத்தம் பண்ணி வைங்க. இதுக்கு முன்னாடியே கழுவி வச்சுட்டேமா மருமகளே அப்படின்னு மாமியார் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிரசாத் வந்தாரு.
இதுக்கு முன்னாடியே கழுவி வச்சிட்டியா? எங்கம்மா அந்த வார்த்தைய என் மூஞ்ச பார்த்து சொல்லு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரமே தினமும் போடுற இடத்துல Anamika அன்னைக்கு வாட்டர்மெலன் பானிபூரி கடைய போட்டா. அவளோட புது வியாபாரத்தை நல்லபடியா ஆரம்பிக்கிறதுக்காக மைக்க பிடிச்சுக்கிட்டு, என் அன்பான பானிபூரி பிரியர்களுக்கு, இது வரைக்கும் புளிப்பு இனிப்புன்னு பானிபூரிகளை சாப்பிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு புதுசா ஒண்ணு காட்டுறேன். பிடிச்சா பணம் தாங்க, இல்லனா வேண்டாம். வாங்க என்னோட பானிபூரி கடைக்கு வாங்க அப்படின்னு Anamika கூப்பிட்டுட்டு இருக்கும்போது பானிபூரி சாப்பிடணும்னு நினைச்ச எல்லாரும் அனாமிகாவோட கடைக்கு வரிசையா வந்தாங்க. இப்ப நான் உங்களுக்கு புது வகையான பானிபூரி ருசிய காட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு தன்னோட கடைக்கு வந்த எல்லாருக்கும் வாட்டர்மெலன் பானிபூரிய செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. வாட்டர்மெலன் பானிபூரி இத கேட்டதும் அங்க வந்தவங்களுக்கு புதுசா தெரிஞ்சுது. வாட்டர்மெலன்ல பானிபூரிய கலந்து Anamika எப்படி தயார் பண்ணி தரான்னு அத கண்டிப்பா ருசி பார்க்கணும்னு சொல்லி நிறைய பேரு அனாமிகாவோட கடைக்கு வந்திருந்தாங்க. சாப்பிட்டவங்க எல்லாம் சூப்பரா இருக்கு, வாவ், வண்டர்ஃபுல், அமேசிங் அப்படின்னு பாராட்டினாங்க. எல்லாரோட காம்ப்ளிமெண்ட்ஸையும் கேட்டு Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் இந்த விதமா அன்னைக்கு வாட்டர்மெலன் பானிபூரி வியாபாரம் நல்லபடியா போச்சு. ராத்திரி ஆயிட்டதுனால அனாமிகாவை தேடி அவளோட மாமியார் சாரதா பானிபூரி கடைக்கிட்ட வந்தாங்க. மருமகளே, போகலாமா? போகலாம் அத்த. ஆனா ஒண்ணு, ஒரு பிளேட் பானிபூரி மிஞ்சி போச்சு. அத நீங்க சாப்பிட்டா நம்ம கடகடன்னு கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேட் பானிபூரிய பிளேட்ல வச்சு அத்தைக்கு கொடுத்தா. சாரதா ரொம்ப சந்தோஷமா வாட்டர்மெலன் பானிபூரிய சாப்பிட்டாங்க. மருமகளே, நான் கூட என்னவோ நினைச்சேன், ரொம்ப நல்லா இருக்குமா. இந்த தர்பூசணி பழ ரசத்தோட பானிபூரிய சாப்பிடும்போது குளிர்ச்சியாவும் ருசியாவும் இருக்கு அப்படின்னு ஊர் மக்கள் மட்டும் இல்ல, அனாமிகாவோட மாமியார் சாரதாவும் அவள நல்லபடியா பாராட்டினாங்க. அவளுக்கு வந்த ஐடியாவை நினைச்சு அவளே ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டா. அன்னையில இருந்து ஏழை மருமக Anamika ஆரம்பிச்ச வாட்டர்மெலன் பானிபூரி வியாபாரம் நல்லபடியா போச்சு. நிறைய லாபம் கூட அவளுக்கு கிடைச்சது. குடும்பமும் சந்தோஷமா வாழ்ந்துச்சு.